இப்போ இளையராஜா பெஸ்ட்டா இல்லை ஏஆர் ரஹ்மான் பெஸ்ட்டா?
மொத்தத்தில் இசை தான் பெஸ்ட்டு. ரெண்டு பேருமே இசையமைப்பாளர்கள் தான், கரெக்டுங்களா?
ஆ.
எல்லாருமே ஒரு காலத்தில் இளையராஜா ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்தார், அப்புறம் ஏஆர் ரகுமான் கொடி கட்டி பறந்தார். இப்போ ரெண்டு பேருமே சீனியர் ஆகிட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
இதில் யார் பெஸ்ட்டுன்னா, இப்போ எனக்கு ரஜினியை பிடிக்கும், அவருக்கு கமலை பிடிக்கும், அந்த மாதிரி தான்.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. ஏஆர் ரகுமான் வந்து, அதாவது இளையராஜா எப்படின்னா தமிழ் பாடல்களை இந்தியர்களை கேட்க வச்சார்.
ம்.
ஏஆர் ரகுமான் எப்படின்னா இந்திய பாடல்களை உலக அளவில் கேட்க வச்சார்.
ம்.
அது ஒன்று இருக்குது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி பாட்டு நம்ம கேட்டுட்ருப்போம் தமிழ்நாட்டில்.
ம்.
யாதவன் கி பாரத்து, குர்பானி, இந்த மாதிரி பாடல்கள்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஷோலே அதெல்லாம் ஷோலே.
ஆனால் அவங்கள வந்து தமிழ் பாடல்கள் கேட்க வச்சார் யார்? ஏஆர் ரகுமான். சின்ன சின்ன ஆசை, இந்த பாட்டெலாம் வந்து அவங்க வந்து விரும்பி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து தாள்னு ஒரு படம், சூப்பர் டூப்பர் ஹிட்டு, சுபாஷ் டைரக்ஷன். அப்போ தான் ஏஆர் ரகுமான், அது வரைக்கும் தமிழ் டப்பிங் தான் போயிட்டு இருந்தது அவரது. ரோஜா, அந்த அரபிக் கடலோரம், அதெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் 100% ஓகேண்ணே. நீங்கள் யார் பெஸ்ட்டு, ஏஆர் ரகுமானா இல்லை இளையராஜாவா அப்படின்னா பெஸ்ட்டுங்கிற வகையில் வந்துடலாம். ஆனால் ஏஆர் ரகுமானுக்கு முன்னாடி முன்னோடி யார்?
அப்படி பார்த்தா இளையராஜாவுக்கு முன்னாடி எம்எஸ் விஸ்வநாதன், கேவி மகாதேவன் இருந்தாங்கல்ல.
இல்லை இல்லை இல்லை, நம்ம இப்போ இளையராஜா இவங்களை பற்றி டாபிக்னு வரும்போது ரெண்டு பேரில், இப்போ அந்த ரெண்டு பேரில் ஏஆர் ரகுமான் சாருக்கு முன்னாடி யார்? இளையராஜா தானே.
ஆமாம் ஆமாம், அதாங்க எல்லாருக்குமே முன்னோடிகள் ஒருத்தர் இருப்பாங்க.
அப்போ அவர் தான் பெஸ்ட்டு. ஆ.
அதாவது இப்போ ஏஆர் ரகுமான் வந்த பிறகு
வேர் வேர் பெருசா விழுது பெருசான்னு கேட்டால் வேர் தானே பெருசு.
வேர் கண்ணுக்கு தெரியாது இல்லைங்க.
தெரியலனா கூட தாங்கி நிற்கிறது அதானே.
ஆமாங்க, நீங்கள் வேற சாப்பிட மாட்டீங்களே, தொங்குற பழத்தை தானே சாப்பிடுவீங்க.
ஆ. இசைங்கிறது 7 கட்டங்கிறது உணர்த்துற எல்லாருக்கும் தெரிய வச்சது இளையராஜா தானே.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
ஆ.
இசையை வந்து எல்லா காலத்துலேயுமே இருக்குது. நீங்கள் திருவிளையாடல் படம் பார்த்தீங்கன்னா அதுலேயே ரெண்டு பாணபத்திரருக்கும் அவருக்கும் பிரச்சனை வரும்.
இன்னைக்கு
அந்த காலத்திலேருந்து இசை இருக்குது.
அண்ணா ராத்திரியில் கண்ணு முடிச்சு வண்டி ஓட்டுற டிரைவர் கேட்குற பாட்டு இளையராஜா சாங்கு. இங்கேருந்து பாண்டிச்சேரி கிளம்புறோம், இல்லை மதுரைக்கு போகிறோம், திருநெல்வேலி போகிறோன்னா கேட்குறது இளையராஜா சாங்கு. வீட்டில் இன்றைக்கும் நீங்கள் தூங்கும்போது கேட்குறது இளையராஜா சாங்கு தான், ஏஆர் ரஹ்மான் சாங் கிடையாது. ஏஆர் ரஹ்மான் சாங்குன்றது என்னன்னா ஒரு பெஸ்ட்டு விருந்து மாதிரி.
இல்லை அப்படி ம்
அந்த நேரத்துக்கு வா சூப்பராக இருக்குப்பா அப்படிங்கிறது அந்த நேரத்துக்கான ஒரு பாடல்கள் தான் இருக்குமே தவிர, நீங்கள் முணுமுணுக்கிற அளவுக்கோ இல்லை நான் அவங்க யார் அப்படி பொதுப்படியாக முணுமுணுக்கிற பாடல்கள் பார்த்தா இளையராஜா சாருடைய சாங்கு தான். நான் ஏஆர் ரஹ்மான் சாரை குறைச்சி சொல்லலை.
ம்
ஆனால் இசையை முதல் முதல் இசை அப்படிங்கிறத எல்லார் மனசுக்கும் ஊடுருவி உள்ளுர கொண்டு போய் சேர்த்தது வந்து இளையராஜா சார்.
இல்லை இல்லை, இசை என்பதே ஊடுருவக்கூடிய சக்தி வாய்ந்ததுங்க.
ஆமாம்.
அதை நீங்கள் சிறப்பான முறையில் பண்ணிட்டீங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காக போய் சேர்ந்துடும்.
ம்.
அதுதான் நான் சொல்கிறேன், இளையராஜாவுக்கு முன்னாடியும் நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ம்.
அந்த பாடல்கள் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தில்லானா மோகனாம்பாள் பட பாடல்களை நீங்கள் ரசிக்கிறது இல்லையா?
கண்டிப்பாக.
யார் இசையமைப்பாளர்? கொஞ்சும் சலங்கை ஜானகி பாடினாங்களே சிங்காரவே, அதுக்கு யார் இசையமைப்பாளர்?
ம். ம்.
கேவி மகாதேவன். இன்றைக்கி வரையும் அது அந்த மாதிரி ஒரு பாடல் தமிழ் திரையில், இந்திய திரையுலகிலே கிடையாது.
இல்ல ஆனாலும் கூட இளையராஜா சார் காலகட்டத்தில இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்து இல்லையா?
அதில்
அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுலாம் குறைவு தான். நம்ம அத சொல்லி அதாவது இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி படியோ, இல்ல ஏ.ஆர். ரஹ்மான் சார் வந்த வந்த காலகட்டத்தில இருந்த டெக்னாலஜி படியோ இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் அந்த அளவுக்கு அன்னைக்கு கிடையாது. கிட்டத்தட்ட 60 60களில் பார்த்தீங்கன்னாக்கா, நான் சமீபத்தில ஒரு உதிரி பூக்கள் மகேந்திரன் சாரோட சன் ஒண்ணு இது பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
அதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டோட பேர சொல்லி, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து அது எனக்கு கரெக்ட்டா சொல்ல தெரியல. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து கிட்டத்தட்ட நான் 40 வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தியிருக்காரு. அந்த 40 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி, அந்த சாங்குக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி பயன்படுத்தியிருக்காரு. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தான் வந்து இன்னைக்கு வந்து நெறைய பாடல்கள பயன்படுத்தக்கூடிய அளவுல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இது போட்டிருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. அதனால அன்னைக்கு காலகட்டம்.
அதாங்க நானும் மறுக்கலை. இப்போ சிறைச்சாலைன்னு படத்துக்கு அங்கேரியில் போய் மியூசிக் போட்டு வந்தார் இளையராஜா, கரெக்டுங்களா?
அப்ப ஆமா. ஆமா, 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 ஆமா.
அதுதான் ஒரு இசைக்கலைஞன் ஒரு படத்துக்கு என்ன தேவை அதை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
ம். ம்.
அதில் இளையராஜா ஜீனியஸ்.
ம்.
ஒரு வகையில் ஏஆர் ரகுமானை விட இளையராஜா ஜீனியஸ் எப்படின்னா, அவர் சின்ன தம்பி பாடல்கள் பார்த்தீங்கன்னா 6 பாட்டோ 7 பாட்டோ ஒரு மணி நேரத்தில் எல்லாத்துக்கும் மெட்டு போட்டாருன்னு சொல்லுவாங்க, கரெக்டுங்களா?
போட்டார். சொல்லுவாங்க. ஆமா. ஒரு
இதெல்லாம் நம்ம அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு.
ஹிட்டு. ஆமா.
ஒரே ஒரு பீரியடில் 3 படம், நான் 5 படம் ரிலீஸ் ஆகும். 5 படத்தில் 4 படம் இளையராஜா போட்டிருப்பார்.
இளையராஜா சார் அவரு. ஆமா.
சின்ன தம்பி, கேப்டன் பிரபாகரன் ரெண்டுமே இளையராஜா போட்டது தான்.
ம்.
அதில் ஆட்டமாக தேரோட்டமாக ஹிட்டு, இதில் எல்லா பாட்டுமே ஹிட்டு, புரியுதுங்களா?
ஓ! ஆமா. எல்லா சாங்குமே.
இந்த மாதிரி இடத்துல ஏஆர் ரகுமான் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதுக்காக வந்து இளையராஜா தான் பெஸ்ட்டு அப்படி வந்து நீங்கள் வந்து சொல்ல முடியாது இல்லை.
இல்ல, இல்ல. அப்படி இல்ல பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு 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 படைப்பாளியா அது இன்னொரு விஷயத்துல இல்ல ஏ.ஆர். ரஹ்மான் சார் நான் சொல்றேன். ஆஸ்கார் விருது வாங்கியிருக்காரு.
அதுதான்
ஆஸ்கார்ல போய் விருது வாங்கியிருக்காரு. நம்ம தமிழ் தமிழ் இல்ல, இல்ல.
இது நீங்கள் சொல்லணும்னு தான் நான் வெயிட் பண்ணேன், வேறு ஒன்றும் இல்லை.
தமிழர்களை பெருமைப்படுத்தியிருக்காருங்கிறதெல்லாம் ஓகே.
ஆமாம்,
ஆனா எனக்கு தெரிஞ்ச ஆஸ்கார் விருதுகளையெல்லாம் விட மக்கள் மனசுல இன்னமும் விருது பெற்றவரா இருக்கிறது வந்து இளையராஜா சார் தான். இது
நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க? நீங்கள் யார் பாட்டுமா கேட்பீங்க?
ஆனால் எங்களுக்கு ஏஆர் ரஹ்மான் தான் பெஸ்ட்டு.
ஏஆர் ரகுமான் தான். என்ன
அவர் பேர் நான்
என்ன ஏதாவது ஒரு சாங் சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
பாட்டுமா பிடிக்கும்?
பாட்டு மியூசிக் பிடிக்கும், பாட்டு கேட்பேன், ஆனால் அவ்வளோவா பாட தெரியாது.
பார்த்தீங்களா? இங்க தான்.
என்னம்மா அவர் ஒரு 50-100 படம் மியூசிக் பண்ணிட்டாரு.
இல்ல, இல்ல. இதுதான். அதுதான். இல்ல, இல்ல. அதுதான். அவரோட பெஸ்ட்டுங்கிறது அதுதான். அதுதான் இளையராஜா சார் சாங் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க அற்புதமா பாடலாம். அற்புதமா நீங்க சாதாரணமா வீட்ல வேலை செய்யும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். அதுதான் பிரச்சனை. அங்க தான் இளையராஜா சார்.
கூலியிலே ஆட வந்த இளையராஜா சாங்.
இளையராஜா. ஆமா.
நீங்கள் சின்ன சின்ன ஆசை ஏஆர் ரகுமான் சாங் தானம்மா, எத்தனை தடவை பாடியிருப்பீங்க?
இல்ல ஒரு ஒரு நம்ம
ஆ,
பாடிருப்பேன் சார், டக்குன்னு கேட்டால் வரமாட்டேது.
வைதேகி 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 காத்திருந்தால்னு ஒரு படம்.
உயிரே பம்பாய் படத்தில் என்ன?
ஆமாம்.
அந்த பாட்டுல காத்திருந்து காத்திருந்து சாங் பார்த்தீங்கன்னா, அப்படி அப்படி இருக்கும்.
ம்,
ஆ.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. அவ்வளோ பெரிய ஹிட்டு அது. அதே மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி சின்ன தம்பி படத்தில் பார்த்தீங்கன்னா, போமா ஊர்கோலம் அந்த உதயகீதம் சாங்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். உதயகீதத்தில் எல்லா சாங்குமே ஹிட்டு. மணிரத்னம் சாரோட படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எல்லா பாட்டுமே ஹிட்டு.
அவ்வளோ ஏங்க இப்போ வழி நெடுக காட்டு மல்லி இப்போ வந்த படம்.
இதோ இப்போ பாருங்க, காட்டு மல்லி. சூரிங்கிற ஒரு ஒரு காமெடி நடிகர், அந்த படத்தில் நடிக்கிற ஹீரோ நடிக்கிறார். அவருக்கு ஒரு அற்புதமான பாட்டு, எவ்வளோ அற்புதமான பாட்டுகள் பாட்டு. அந்த மாதிரி காலம் கடந்தும் கூட என்றைக்குமே ரசிக்க வைக்கிற படம் பாட்டு, கேட்க வைக்கிற பாட்டு இளையராஜா சார் பாட்டு தான். நான் ஏ ரஹ்மான் சார் இதுன்னெலாம் சொல்லுவேன். ஓகே, அவரு ஒரு இது.
இல்லை, அது வந்து உண்மைதான். இங்கேன்னு இல்லை, தமிழ்னு கிடையாது. நீங்கள் ஆந்திரா போனீங்கன்னா அங்கே வந்து எவ்வளோ பெரிய இசையமைப்பாளர் இருக்கிறாங்க.
ம்.
சக்கரவர்த்தி, சத்தியம், மணி சர்மா, கேவி மகாதேவன் ஆந்திரா தான் ஃபஸ்ட்டு. ஆனால் அங்கேயும் ஒரு நல்ல, நான் வந்து இளையராஜா ரசிகன் தான். ஒரு படத்தில் ஒரு இசை ரசிகன் வந்தான்னா அவன் இளையராஜா ரசிகனாக தான் அந்த கேரக்டர் வந்து வடிவமைப்பாங்க. அதே மாதிரி தான் பெங்களூர் போனாலும் சரி, அங்கேயும் வந்து
ஒரு தபேலா, ஒரே ஒரு தபேலாவை கொடுத்து இளையராஜா சார்கிட்ட ஒரு சார் ஒரு பாட்டு போடுங்கனாக்கா உடனே போட்டுருவார்.
ஆமாம்.
எனக்கு வந்து அந்த தபேலாவை மட்டும் ஏ ரஹ்மான் சார்கிட்ட கொடுத்து ஒரு பாட்டு போடுங்கன்னா போடுவாரான்றது எனக்கு சந்தேகம் தான்.
இல்லை இல்லை, அதெல்லாம் அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் கிழக்கு சீமையிலே அதெல்லாம் போட்டிருக்காரு அவரும்.
இல்லை, எனக்கு சந்தேகம் தான், எனக்கு சந்தேகம் தான். நான் போட முடியாதுன்னு சொல்லலை, எனக்கு சந்தேகம் தான்றேன் அந்த அளவில் தான்.
ம். ஆமாம்,
ஏன்னா இளையராஜா சாரோட சாங்கை கேட்குறதுக்கும் ஏ ரஹ்மான் சார் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி இவர் எடுத்துக்கிற டைமிங் வேறு. இவர் பார்த்தீங்கன்னா 5-10 நிமிஷத்தில் எடுத்துக்குவார்.
டைமிங் எடுத்துப்பார். ஆமாம்
ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா மணிக்கணக்காக நாள் கணக்காக எடுத்துக்குவார். இதெல்லாம் தான் வந்து மக்கள்.
ஆமாங்க. அவர் 1000 படம் போட்டார். இவர் 10 வருஷத்தில் 100 படம் தானே பண்ணார். அது இருக்குல்ல ஒவ்வொருத்தர்.
ஆமாண்ணே, அந்த காலகட்டம் இருக்குல்ல, 40-45 வருஷம் காலகட்டங்கள் இருக்குல்ல.
ஆமாம், அன்றைக்கி ரஜினிகாந்த் 150 படம் நடித்தார், கமல் நடித்தார்.
வருஷத்துக்கு
இன்றைக்கி விஜய் 20 வருஷமாக 50 படம் தான் நடிச்சிருக்காரு.
வருஷத்துக்கு 100 படம் ரிலீஸ் ஆன காலகட்டம்லாம் இருக்குண்ணே.
அதுதான் சொல்கிறேன், அது இசையே மாறிக்கிட்டு வருது இல்லை, ஒரு ஒரு வேலை செய்கிற மெத்தடு எல்லாமே மாறி வருது.
அதனால் கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே மாற்றம் இருக்குண்ணே. அன்றைக்கி வந்து ஃபிலிமில் எடுத்தோம், இன்றைக்கி வந்து நம்ம சிப்பு டிஜிட்டலில் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
காலகட்டங்கள் மாறுது மாறுது. என்னதான் மாறினாலும் கூட ரசிப்புத்தன்மை மாறாத இசை இளையராஜா இசை தான். இது வந்து நீங்கள் வாதத்துக்கு வேணால் ஒத்துக்காமல் இருக்கலாமே தவிர, விவாதத்துக்கு வேணால் ஒத்துக்காமல் இருக்கலாமே தவிர, உண்மை வந்து அதுதான்.
ம்.
நீங்கள் அதை மறுத்து பேசுங்களேன் பார்ப்போம். பேசுங்க, சொல்லுங்கள் பார்ப்போம் ஒரு விஷயம்.
இல்லை இல்லை, அது அதாங்க எல்லாருமே அப்படி தான். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இப்போ சூரியவம்சம் படத்தில் பாட்டு ஹிட்டா இல்லையா, பூவே உனக்காக பாட்டு ஹிட்டா இல்லையா, அதெல்லாம் யாருமே பாடுறது இல்லையா?
எஸ் ஏ ராஜ்குமார். ஆமாம், அது எல்லா காலகட்டத்திலும் இல்லைண்ணே.
அப்புறம் எல்லாம் இன்றைக்கும் நீங்கள் கேட்கலாம், லா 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 லானா எஸ் ஏ ராஜகுமார் தான்.
எங்கே போனாங்க? இளையராஜா சார் இன்றைக்கும் இருக்காரு, அவங்க எங்கே போனாங்க?
அதுக்காக நீங்கள் இசைன்னா அத்தாரிட்டி இளையராஜான்னு சொல்லாதீங்க, புரியுதுங்களா?
ஆஹா, அப்படி கிடையாது. அப்போ இல்லை இல்லை இல்லை, என்னைக்கு அவர் ட்ரெண்டில் இருக்காரா இல்லையா?
இசைன்னா இசையில் இளையராஜாவுடைய பெரும் பங்கு இருக்குது, அவ்வளோதான்.
இளையராஜா சார் இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்காரா? படம் பண்ணிட்டு இருக்காரா இல்லையா?
இருக்காருங்க, இருக்காரு.
மக்களுக்கு ஏற்ற ரசனைக்கு ஏற்ற மாதிரி, மக்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி பாடல்கள் கொடுத்துட்டு இருக்காரா இல்லையா? அப்போ அவங்களாம் எங்கே போனாங்க?
ஆமாங்க. சரி, இன்றைக்கி ஏன் வந்து ஒரு பெரிய பட்ஜெட் படத்தில் அவரால் இசையமைக்க முடியல?
ஏன் பண்ணிட்டு தான் இருக்காரு?
என்ன படம் பண்ணுறாரு சொல்லுங்கள்?
ஏன் பண்ணிட்டு தான் இருக்காரு? பண்ணுவார், வாய்ப்பு வந்தால் பண்ணுவார்.
இல்லைங்க, இன்றைக்கி பேன் இண்டியா மூவி எவ்வளோ படங்கள் வருது.
ஆமாம், நமக்கு தெரியல, நமக்கு அவரால் அவருக்கு
ஏன் அன்னைக்கு ரஜினிகாந்த் கமலஹாசன் வந்து இளையராஜா இல்லைன்னா நாங்கள் படம் பண்ண மாட்டோம்னு சொன்னாங்க. அந்த காலகட்டம் இன்றைக்கி இல்லையே.
இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து அனிருத்துன்னு ஒருத்தர் வந்துட்டார், இன்னைக்கு அனிருத்துன்னு ஒருத்தர் வந்திருக்காரு இன்னைக்கு, புரியுதுங்களா?
விஜயோ அஜித்தோ சொல்லலையே. கரெக்டு தானே? ஆ,
சரி, அவருடைய இசையில் நம்ம படங்கள் பண்ணி பார்ப்போமே எல்லாருக்கும் ஒரு இது இருக்குது, அவர் எல்லாருக்குமே இருக்குது, புரியுதுங்களா?
இல்லை அதுதான் சொல்கிறேன், எல்லாமே ஒரு ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
அதனால் வந்து இன்றைக்கும் இளையராஜா சார் படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, மக்களுக்கு ஏற்ற பாடல்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
படங்கள் எல்லாருமே பண்ணுறாங்க, அதில் யாரும் மாற்று கருத்து கிடையாது.
அதனால் அதில் வந்து மறுப்பு சொல்லவே முடியாது. இளையராஜா இளையராஜா தான் என்றைக்கும். அதனால்
ஆமாம் ஆமாம், அதே தான். இளையராஜா இளையராஜா தான், ஏஆர் ரகுமான் ஏஆர் ரகுமான் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.